நாம் தமிழரிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த ராஜீவ் காந்தியை மேடையில் வைத்துக் கொண்டே வெளுத்து வாங்கியுள்ளார் இடும்பாவனம் கார்த்திக்.
2010ஆம் ஆண்டு முகிழ்த்த நாம் தமிழர் கட்சி இந்த திராவிடம் என்பது போலி, திராவிடம்ங்கிற சொல்லும் தமிழ் இல்லை, திராவிடம் என்பதும் தமிழரை குறிப்பது இல்லை என்று உடைத்து திமுகவின் அடிமடியில் கை வைத்திருக்கிறார். சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்கிறவர்கள் வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம். ஆனால் இனமான தமிழர்கள் ஒருபோதும் திமுகவின் துரோகங்களை நயவஞ்சகங்களை என்னைக்கும் மறக்க மாட்டோம், என்னைக்கும் அதை கடந்து போக மாட்டோம். திமுக மக்கள் மன்றத்தில் தோலுரிச்சு கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து பல அரசு கான்ட்ராக்டுகளை பெற்று மாணவர் அணி செயலாளராக வலம் வரும் நபர்தான் ராஜீவ் காந்தி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பொறுப்பாளர்கள் விலகி சென்று வேறு கட்சியில் இணைவது என்பது வழக்கமாக நடக்கும் ஒன்றுதான். ஆனால் ராஜீவ் காந்தி மீது மட்டும் நாம் தமிழர் கட்சியினர் இடையே கடும் கோபம் இருக்கும். காரணம், கட்சியிலிருந்து விலகிய பின்னரும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் மீதான விமர்சனங்களை மட்டுமே பேசி வருவது மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman குறித்து அவதூறாக பேசுவதோடு ஒருமையிலும் பேசி கருத்துக்களை பதிவிட்டு வருபவர் இந்த ராஜீவ் காந்தி. நாம் தமிழர் கட்சியினர் பங்கு பெறும் பெரும்பாலான விவாதங்களில் இவர் கலந்து கொள்வதில்லை. ஆனால் சமீபத்திய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் கலந்து கொண்ட போதும் ராஜீவ் காந்தி பங்கேற்றுள்ளார். அப்போதுதான் அவரை வைத்துக் கொண்டே சர்க்கரை நாற்காலி சதிகாரன் என்று பேசிய நபர் நேரடியாக ராஜீவ் காந்தி மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்பு பேசியது என்பதால் பலரும் மறந்திருக்க கூடும். இப்படியெல்லாம் பேசிவிட்டுதான் தற்போது கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய படத்தை, உதயநிதி ஸ்டாலின் படத்தை தன் சட்டை பையில் வைத்துக் கொண்டு வலம் வருகிறார் ராஜீவ் காந்தி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து இவர் விலகிய அதே ஆண்டு கல்யாண சுந்தரம் அவர்களும் விலகினார். ஆனால் இதுவரை seeman மீது, நாம் தமிழர் கட்சியின் மீது தரமற்ற விமர்சனங்களை ஒருபோதும் உண்மை தனது கிடையாது. அதனாலேயே இன்றளவும் நாம் தமிழர் கட்சியினர் கல்யாண சுந்தரம் மீதும் காளியம்மாள் போன்ற நபர்கள் மீதும் தனி மரியாதை வைத்துள்ளனர். ஏற்கனவே கட்சியிலிருந்து விலகிய பலரும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்த சம்பவங்களும் அரங்கேறி உள்ளது. அதனால் தற்போது விலகியவர்கள் அனைவரும் மீண்டும் ஒரு நாள் கட்சியில் இணைவதற்கு கூட வாய்ப்பு உள்ளது என்கிறார்கள் அரசியல் அறிந்தவர்கள். ஆனால் ராஜீவ்காந்தி போன்ற நபர்களை நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் வந்தாலும் அவரை இணைத்துக் கொள்ளக்கூடாது என்றே பலரும் கூறுகின்றனர். காரணம், இவர்தான் பயணித்த கட்சிக்கே துரோகம் செய்து விட்டார் என்றும் தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகின்றனர். இவருக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பு வழங்கியது கூட திமுகவினராலேயே விமர்சனம் செய்யப்பட்டது. ஏனெனில் திமுகவில் கால காலமாக பயணித்த நபர்களுக்கு கூட மாநில பொறுப்பு வழங்கப்படாத நிலையில் நாம் தமிழரில் இருந்து விலகி வந்த காரணத்தால் இவருக்கு பொறுப்பு வழங்கியது திமுக உடன்பிறப்புகளால் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றும் கூட ராஜீவ்காந்தியை தனித்துதான் பார்க்கிறார்கள் அடிப்படை திமுக தொண்டர்கள்.